Hi guys, welcome back to our channel BI lifestyle. நாம் இன்றைக்கி நம்மளோட சேனலில் விநாயகர் சதுர்த்திக்கு ரொம்ப ஸ்பெஷலாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நேந்திரம் பழத்தில் கொழுக்கட்டை பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு பேனை ஹீட் பண்ணிவிட்டு நான் 2 ஸ்பூன் கீ ஆட் பண்ணி கொடுக்குறேன். கீ கொஞ்சமாக சூடானதும் நான் ஒரு நேந்திரம் பழத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் இந்த நெய் கூட ஆட் பண்ணி கொடுக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இந்த வாழைப்பழத்தை நெய் கூட சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதிகமான நேரம் வதக்க வேணாம், 2 நிமிஷம் வதக்கினா போதுமாக இருக்கும். இந்த வாழைப்பழம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு கப்பு துருவின தேங்காய் நான் ஆட் பண்ணி கொடுக்குறேன். துருவின தேங்காவை ஆட் பண்ணிவிட்டு இந்த வாழைப்பழத்தையும் தேங்காவையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு கீ வேணும்னா கொஞ்சம் கூட ஆட் பண்ணி கொடுக்கலாம். இப்போது நான் இதில் வெள்ளை கரைசல் ஆட் பண்ண போகிறேன். நான் இன்றைக்கி அரை கப்பு வெல்லத்தை நல்லா கரைச்சி தூசி எதுவும் இல்லாமல் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை நம்ம ஆட் பண்ணி கொடுக்கலாம். இந்த வெள்ளை கரைசலை ஆட் பண்ணிவிட்டு இந்த தேங்காவும் வெள்ளைக்கரைசலும் எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நம்ம இந்த ஸ்டேஜில் பார்க்கும்போது வெள்ளைக்கரைசல் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் நம்ம நல்லா வதக்கி எடுக்கும்போது இந்த வெள்ளைக்கரைசல் நல்லா சுருண்டு சூப்பராக பூரணம் ரெடியாகி வரும். இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் ஆட் பண்ணி கொடுக்குறேன். ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட பூரணம் சூப்பராக ரெடி ஆகிருக்கு. தண்ணியெல்லாம் நல்லா வற்றி சூப்பராக பூரணம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம மாவு ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். நான் இன்றைக்கி ஒரு நேந்திரம் பனானா எடுத்துருக்கிறேன். இதை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுக்க போகிறோம். உங்களால் எவ்வளோ ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அவ்வளோ ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி 1.5 கப்பு பச்சரிசி மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். இது வீட்டிலே ரெடி பண்ணதான். பச்சரிசியை 2 மணி நேரம் தண்ணியில் நல்லா ஊற வச்சு அப்புறமா தண்ணியை வடிகட்டி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடர் பண்ணிவிட்டு அப்புறமா அதை நல்லா வறுத்து சலிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் கடையில் கிடைக்கிற ரெடிமேட் கொழுக்கட்டை மாவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுவுமே ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வறுத்துட்டு அப்புறமா யூஸ் பண்ணுறது நல்லது. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பனானா பேஸ்ட்டை நான் ஆட் பண்ணி கொடுக்க போகிறேன்.
பனானாவை ஆட் பண்ணியாச்சு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் கீ ஆட் பண்ணி கொடுக்கலாம். நம்ம கீ ஆட் பண்ணுறதுனால கொழுக்கட்டை நல்லா வாசமாக சூப்பராக இருக்கும். கீ ஆட் பண்ணிவிட்டு இது மொத்தமாக சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த பனானா மாவு எல்லாமே சேர்ந்து நல்லா கலந்து வர மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்படி கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு கப்பு நல்லா சூடாக இருக்கிற தண்ணி நான் ஆட் பண்ணி கொடுக்குறேன். ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு கலந்து சூடு ஆறுறதுக்காக கொஞ்சம் நேரம் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா சூடு நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ மாவை நல்லா பிசைஞ்சு கொழுக்கட்டைக்கு ரெடியாக எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கொழுக்கட்டை மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போது பார்த்திங்கன்னா நம்ம மாவும் ரெடி ஆயிடுச்சு, பூரணமும் ரெடி ஆயிடுச்சு. கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். முதல்ல கையில் கொஞ்சமாக கீ அப்ளை பண்ணிக்கோங்க. கீ அப்ளை பண்ணிவிட்டு ஒரு சின்ன எலுமிச்சப்பழ சைஸ்க்கு கொஞ்சமாக மாவு தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். மாவு எடுத்து இந்த மாதிரி நல்லா உருண்டையாக பிடிச்சிக்கோங்க. அப்புறமா அந்த மாவை இடது கையில் கொஞ்சமாக கீ அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். பாருங்கள், மாவு எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ஓரங்களெல்லாம் நல்லா கொஞ்சம் தின்ன வர மாதிரி நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது இதுக்குள்ளாடி நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பூரணமை ஆட் பண்ணலாம். பூரணம் ஆட் பண்ணிவிட்டு எல்லா எட்ஜஸும் சேர்ந்து வர மாதிரி இந்த மாதிரி நம்ம மடித்து விட்டுக்கலாம். மடித்து விட்டு எல்லா எட்ஜஸையும் சேர்த்து இந்த மாதிரி கொழுக்கட்டையை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் சாஃப்டாக பிடிக்கணும், ரொம்ப ஹார்டாக பிடிச்சிடாதீங்க. இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டு நம்ம கொழுக்கட்டையை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் தனியாக வச்சுட்டு நம்ம எல்லா மாவையும் இந்த மாதிரி கொழுக்கட்டை பண்ணி எடுத்துக்கலாம். நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் பண்ணிங்கன்னா மாவும் பூரணமும் கரெக்டாக இருக்கும். வாழைப்பழம் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு அடம்பிடிக்கிற பிள்ளைங்களை கூட இந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுக்கறதுனால சாப்பிட வைக்கலாம். கண்டிப்பாக எல்லோரும் வீட்டில் இதை ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த மாதிரி அழகாக ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா நம்ம கொழுக்கட்டை சூப்பராக ரெடியாகி வந்துடும்.
பாருங்கள், இப்போது நம்ம எல்லா கொழுக்கட்டையும் ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இப்போது இட்லி பாத்திரத்தில் கீ ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம எல்லா கொழுக்கட்டையும் ஒன்று ஒன்றா அதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எல்லா கொழுக்கட்டையும் ஆட் பண்ணிட்டோம். இதை இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு 10 மினிட்ஸ் மூடி போட்டு நல்லா குக் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. பாருங்கள், நம்ம கொழுக்கட்டை நல்ல கோல்டன் கலரில் சூப்பராக ரெடி ஆகி வந்திருக்கு. நம்மளோட கொழுக்கட்டையை பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்ல ஒரு கோல்டன் ஷேடில் சூப்பராக இருக்குது. நான் இப்போ ஒரு கொழுக்கட்டையை பிச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், சூப்பராக நம்மளோட கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த விநாயகர் சதுர்த்திக்கு எல்லோரும் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.